எவன்னு சும்மா வாங்க சொன்னாங்க. மொட்டை மாடி வச்ச கார்ல வந்தாலும் சூப்பரா இருக்குங்க. வண்டி டைகர் தான் பாக்குறீங்களா? உலகம் இங்கதான் முடியுதுங்கிற மாதிரி இருக்குங்க. காத்து வேற பயங்கரமா தள்ளுது. இதுதாங்க அட்வென்ச்சரஸ் லைஃப். என்கிட்ட தண்ணி பாட்டில் இல்ல. நம்ம அந்த காலத்து படத்துல பா இதெல்லாம் பார்த்தோம்ல, கை நிறைய வளையல் மாதிரி போட்டு, அதுதான் அதுதான். இதெல்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. தமிழ் ட்ரெக்கர் சேனல்ல கூட பார்க்க முடியாதுங்க. கித்தனா ஏக் ஏக் லிட்டர் பெட்ரோல்?
एक सौ दस।
கடையே இவ்வளோதாங்க. பெட்டி கடைன்னு கேள்விப்பட்டிருக்கல, அந்த இவ்வளோதான் பெட்டி தான் இருக்குது. பண்ண அட்வென்ச்சருக்கு ஐயோ சாரி. குஜராத்தி ராஜஸ்தான்காரங்கிட்டலாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ரொம்ப காட்டுக்குள்ளே டீப்பாக போகுதுங்க. பதிவு பண்ணிக்கிறேன். நாங்கள் காணலைன்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சிருங்க எங்களை. வெயிட் பண்ண பையா. அண்ணன் அண்ணன் இவ்வளோ அடிப்படலாம் அண்ணன் உங்களுக்கு. ஆ ஓகே ஓகே பையா. இந்த கவர்மெண்ட்டு ரோட்டு எவன்னு சும்மா வாங்க சொன்னாங்க. இங்க பாருங்க, ரைட் சைடில் பாருங்கங்க, மஞ்சள் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. இந்த பக்கம் வெள்ளை கலரில் இருக்குது, நடுவில் த கருப்பு கலரில் ரோடு போய்கிட்டே இருக்கு. ஐயோ இன்கிரெடிபிள் இந்தியா ஹே கிதர் குஜராத் மே அச்சா ஹே அச்சா பிளேஸ் ஹே, நீங்கள் வாங்கோகே. கார்ல வந்தா அது ஒரு இந்த இது என்னது உள்ள நடுவில் எட்டிப்பா போல மொட்டை மாடி மொட்டை மாடி வச்ச கார்ல வந்தாலும் சூப்பரா இருக்குங்க. பார்த்துக்கிட்டே போகலாம். இங்க ஒரு டைகர் காரரு ஆளை காணோம் இருக்கார, வண்டியிலே தான் உட்காந்துருக்காரா. வண்டி டைகர் தான் பாக்குறீங்களா? இல்லையோ? பிஎம்டபிள்யூ த்ரீ ஹண்ட்ரடுங்க, ஒன் த்ரீ டபுள் ஜீரோ. வா அப்படியே அது ஒரு இதுல காத்து வேற வந்து இது ஏதோ ஒரு மாதிரி ஆக்குது, வனாந்தர மாதிரி ஆக்குது. எங்க ஏங்க இங்க இருந்து பார்த்தா ஏதாவது உலகம் தெரியுதா? உலகம் இங்கதான் முடியுதுங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த பக்கம் இந்த கிராபிக்ஸ்ல ஒரு அனிமேஷன் மூவிலலாம் வரும். இங்கிட்ட இருந்து போனதுக்கு அப்புறம் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஒரு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்துக்கு அந்த பக்கம் வேற உலகம் இருக்கும். அந்த மாதிரி இருக்குங்க இது. யோ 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 இந்த பக்கம் பார்த்தா ஏதோ எண்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பட் இது எண்ட்லெஸ் வே மாதிரி இருக்கு. காத்து வேற பயங்கரமா தள்ளுது. உப்பு பூக்குது இப்போ கேமராவோட கே கேப்ல. என் ட்ரெஸ்ஸு காலி, என் கை எல்லாமே உப்பு. இதுதாங்க அட்வென்ச்சரஸ் லைஃபு. நம்ம ராஜஸ்தான் ரைடில் இன்னைக்கு காலையில தாங்க இருக்கிறதுல ஒண்டர்ஃபுல் ரைடாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு மாதிரி புதுசு புதுசாக கொடுக்குது. ஆனால் இது நாங்கள் இது வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு இடமா இருக்குது.
பா இதான் ரோட்டு எவன். பாட்டை போட்டு விடு, பாட்டை போட்டு விடு. ஒரு அழமையான இளையராஜா பாட்டை போட்டு விடு பார்ப்போம். கேட்டுட்டே வண்டி ஓட்டுவோம்.
மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஏய், மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஏய், லாலல்லல்லா லாலல்லா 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 லாலல்லா. நேற்றின் அரங்கிலே நிழல்களின் நாடகம், இன்றின் எதிரிலே நிஜங்களின் தரிசனம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம்.
நாகரிகம் கண்டுபிடிச்சிருக்காங்க யுனெஸ்கோ இந்து சமூக நாகரிகம் ஹரப்பா ஹரப்பா நாகரிகம். ஒரு அடுத்து எல்லாம் இருக்கான்னு பார்த்து கூப்பிடுறது. என்கிட்ட தண்ணி பாட்டில் இல்லை. ஆ ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வந்துருமா? ஓகே கைஸ், டோட்டலாகவே அது முடிஞ்சு போச்சு. இப்போ நாங்கள் வந்து அப்படியே கட்சி வளைகுடாவிலேருந்து கிளம்பி இந்த பக்கம் போகிறோம். இந்த பக்கம் ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் ஒன்று இருக்காமா, ஹரப்பா நாகரிக கல்ச்சரு. அது இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் போகணுமா. வெறுமே கல்லு கல்லாக தான் இருக்குது. எனக்கு ஏன் அதில் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா, எங்கள் ஊரில் ஆதிச்சநல்லூர்னு இந்த நாலந்தா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முந்தின நாகரிகமான ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அதை பற்றின எந்த ஒரு இதுவும் இது பண்ணிக்கிடலை. சும்மா வியூ பாயிண்ட் கூட வைக்கல அவங்க. நம்ம இதை போய் பார்க்கணும்னு என்ன இருக்குது, நம்ம ஊர்லேயே இருக்குது இதை விட பழசு. அதனால அதை போய் பார்க்கல, உங்களுக்கும் காட்டணும்னு விருப்பப்படலை. சும்மா ஒரே ஏரியா தான் இருக்குது போல இருக்கு ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு. நேரில் போனால் எப்படி இருக்கணும் தெரில. ஏ என்ன இது அடுத்த பாத பாலைவனமாக இருக்கு. சி இது காடாக இருக்குது, முள்ளுக்காடு.
எல்லாமே ஒரு நாட்டு உடங்க, நாட்டு ஓடை, சீமை ஓடை எல்லாம் உடங்காடா இருக்குப்போ. வளைஞ்சு வளைஞ்சு போகுது. எங்களுக்கு லொக்கேஷன் வந்து கொஞ்சம் எவ்வளோ தூரம் காட்டுச்சு, கொஞ்சம் தூரம் தான் காட்டுச்சுன்னு நினைக்க. பார்க்க போகலாம், பார்க்க பார்த்து பார்த்து போவோம். கல்யாண வீடா? அதான் அன்னைக்கு வந்த மாதிரி தான் கல்யாண வீடு. ராஜஸ்தான் கல்யாணம் இல்லைங்க, இது குஜராத் கல்யாணம். இங்கே பாருங்க, நம்ம அந்த காலத்து படத்தில் பா இதெல்லாம் பார்த்தோம்ல, கை நிறைய வளையல் மாதிரி போட்டு முன்னாடி குஜராத்துக்கு லேடிஸ்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ப நம்ம பாட பட உத்தரெல்லாம் படிச்சிருப்போம். அதுதான் அதுதான் எல்லாம் அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு தான். இருங்க இருங்க. ஆ ஓகே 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 ஓகே, சூப்பருங்க. என்ஜாய் பண்ணுறாங்க. டிப்பிக்கல் குஜராத்தி லேடிஸ் எல்லாத்தையும் கிராமத்து மக்கள் எல்லாம் பார்த்தாச்சு. அவங்களோட உடை, அவங்களுடைய உடை, பழங்காலத்து உடை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஹாய் ஆ எல்லாம் இன்னைக்கு ஸ்கூல் லீவ் இல்லை, என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே அண்ணா அங்கிள்ஜி இப்போ மட்டும் கை தூக்குறாரு. சின்ன பிள்ளைகள் பார்க்கும்போது கை தூக்கலங்க, சிப்பி பாறை மாதிரியே இருந்துச்சு. பாருங்க, அப்படியே குஜராத்தோட இன்டீரியர் ஊர், கிராமங்கள் இதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. தமிழ் ட்ரெக்கர் சேனலில் கூட பார்க்க முடியாதுங்க. காயல் சேனலில் தான் இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்க முடியும். ஆ பாருங்க, ஒரு கோட்டைச்சோறு கூட பூசி ரைடர்ஸே இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் தான் வந்திருக்கோம். இங்க பாருங்க, இதுவும் அவங்களோட அந்த மாதிரி உடை அலங்காரம் உள்ளவங்க தான். ஆய் பயத்தை கை காட்டுறான், எல்லாருமே கை காட்டுறாங்க. நல்லா கை காட்டி அவங்க நமக்கு பாய் சொல்கிறாங்க. லடாக்ல கூட அந்த அளவுக்கு இப்போ இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட ரைடர்ஸ் வந்தோடனே கை காட்டி காட்டி அவங்களுக்கு கை வலிச்சு போச்சு. இங்கே வந்து பாருங்க, யாரும் ப ரைடர்ஸே இல்லைன்னு உடனே கை காட்டுறாங்க.
இல்லை,
ஆளுக்கு ஒரு ஒரு லிட்டர் ஊற்ற சொல்லட்டுமா? வண்டியில் ஊற்ற சொல்லட்டுமா? ஆ பாலசரில் பர்ச்சேஸ் கிலோமீட்டர்னா எத்தனை? நான் இங்கே டிரான்ஸ்லேட்டில் பார்க்கட்டா? ஹிந்தி
எத்தனை நாள் எத்தனை நாள் யூ டுவெண்ட்டி கம்ஃபர்டபுள்?
ஃபிஃப்டீன் தான், பதினஞ்சுனா ஃபிஃப்டீன் பர்ச்சேஸ்னா. ஒரு ஒரு லிட்டர் ஊற்றுங்க. உங்களுக்கு இல்லையாண்ணா? உங்களுக்கு இருக்கா பெட்ரோலு? ஆ
பதினஞ்சு போயிடும். எனக்கும் பதினஞ்சு.
சரி, வேண்டாம்.
ஆனால் நம்ம உள்ளே போயிட்டு எவ்வளோ தூரம் உள்ளே போயிட்டு வரணும்னு தெரில.
அது ரெண்டு கிலோமீட்டர் தானே உள்ள. ஏ பெட்ரோலுக்கு இப்போ சுத்தமாக கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ரேன் ஆஃப் கட்ச் அந்த இப்போ தோ தோதுரா தோதுரா இருக்குல்ல. இல்லை அவன் இழந்து ஊற்றுவானே.
இல்லை இல்லை, ஊற்ற வேணாம், வாங்கி வச்சு உள்ளே வச்சுக்கலாம்.
அப்போ இதில் வாங்குங்க, இதை க பூட்டை எடுங்க.
வாங்கிக்கோங்க. இதில் ஏதாச்சும் தூக்கி விட்டு உள்ள ஆரம்பிப்பா லிட்டர் போயிடும்.
சரி சரி சரி. இப்போ அதான் நம்ம தோ தோர்தா இருக்குல்ல, தோ அது என்ன தோர்தா தானே, அதில் இருந்த பெட்ரோல் பங்க்கு அப்புறம் பெட்ரோல் பங்கே இல்லைங்க. இப்போ அண்ணனு ரெண்டு பேருக்கும் லைட் எரிஞ்சிட்டு ஏதோ ஒரு கிராமம் இது, ரைடர்ஸும் போகிறாங்களா, அதனால் அவங்க இங்கே பெட்ரோல் இங்கே இந்த கடையில் இப்போ பெட்டி கடையில் கிடைக்குது, பெட்ரோல் வாங்கி ஊற்றிக்கலாம். கித்தனா ஏக் ஏக் லிட்டர் பெட்ரோல்?
एक सौ दस, एक सौ दस, दस दस
ஏக் ஏக் சோ ஏக் சோ தஸ். ஆ நூற்றி பத்து ரூபாயா? என்கிட்ட இப்போ எனக்கு பெட்ரோல் இருக்குது, அவங்களுக்கு தான் பெட்ரோல் இல்லை. என்ன இதில் லாக்கு ஒன்றும் வேலை செய்ய மாட்டேங்க உங்கள் லாக்கு.
வாங்கி வச்சுக்கோ. அண்ணா ஒரு லிட்டர் மட்டும் வாங்கி வைப்பேண்ணே. அதான் பதினஞ்சு லிட்டர் பதினஞ்சு லிட்டர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா
ரெண்டு லிட்டர் வாங்கிப்போம், ரெண்டு லிட்டர் வாங்கிப்போம். ஆனால் ரெண்டு லிட்டர் வாங்கிக்கணும். அதான் இதில் ரெண்டு லிட்டர் வாங்கி வச்சுக்கணும். ஒரு வேளை பதினஞ்சு கிலோமீட்டரில் பெட்ரோல் பங்கு ஒரு பாலாசோர்னு ஒரு ஊர் வருது, அதில் பெட்ரோல் பங்கு இருக்குன்றாங்க. பட் அதுக்குள்ளே ஏதாவது காலி ஆகிட்டுனா நம்ம டோ பண்ணுற மாதிரி போயிடும். டோ பண்ணுறது அவ்வளோ எவ்வளோ தூரம் சாத்தியம்னு தெரியாதுல்ல. ஸோ அதனால் இப்போது பையா தோ லிட்ரு அவன் எப்படி அளப்பான்? அது எத்தனை லிட்டருன்னு தெரியலையே. ஏ தோ லிட்ரு இதில் ஊற்றுறா பையா, தோ லிட்டருக்கு என்னன்னு? பாலாசர், பிஏஎல்ஏ எஸ்ஏஆர், பாலாசர். எல்லாம் பான்பராக் தான். பான்பராக்கு சிப்ஸு. இந்த சிப்ஸ் எல்லாம் இங்கேருந்து தான் நம்ம ஊருக்கே வருது போல இருக்குது. கொச்ச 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 கொச்சன்னு சிப்ஸ் தான். தோ லிட்ரு பஸ் பையா. அவன் பதினஞ்சு கிலோமீட்டர்ன்றான். சரி பரவாயில்ல, ரெண்டு லிட்டர் வாங்கியாச்சுல்ல, அப்புறம் என்ன? சரி ரெண்டு பேரும் ஏப்பா ஏப்பா ஏன்பா
ஒரு லிட்டர் நான் ஊற்றி விட்டுறேன். ஏன்னா பம்பு போயிடும்.
கடையே இவ்வளோதாங்க. பெட்டி கடைன்னு கேள்விப்பட்டிருக்கல, அந்த இவ்வளோதான் பெட்டி தான் இருக்குது,
பெட்ரோலுக்கு கலப்பட பெட்ரோல் பார்த்தோம்னா பம்பு
கலப்படம் கிடையாது, நல்லா தான் இருக்குண்ணே. பெட்ரோல் ஏ என்ன ஓகே தான் பையா.
வாசம் நல்லா இது எவ்வளோ?
ஆ நூற்றி பத்து ரூபா ஊற்றுங்க. Can can அதுக்கு பணம் வாங்கிக்கிடுங்க. பண்ண அட்வென்ச்சருக்கு, ஐயோ சாரிண்ணே, பண்ண அட்வென்ச்சருக்கு ஒரு லிட்ரு வேணா ஊற்ற தான் சொன்னோம். அண்ணே உங்களுக்கு வேணுமா? நூற்றம்பது ரூபா ஒரு லிட்ரு. அவருக்கு நூற்றி பத்து ரூபா, எனக்கு நாற்பது ரூபா கமிஷன். கீழே இறங்காமல் ஊற்றுறாருல அதுக்காக. ஆ ஏன்னா எப்படி ஊற்ற எப்படி ஊற்றுங்க, அதை கொஞ்சம் மேலே தூக்கணும் ஊற்றுங்க. ஆ கவுத்துருங்க, நேராக நேராக கவுத்துருங்க. மெல்ல, ரொம்ப ஸ்பீடாக இல்லை, மெல்ல. வெள்ளையாக இருக்குது, மஞ்சளாக சிவப்பு. அதில் இருக்கும்போது நல்ல கலராக இருக்குது. பெட்ரோல் தானா?
வாசியே வேற மாதிரி இருக்கு, என்னமோ மாதிரி தான் இருக்கு.
என்னமோ மாதிரி இருக்கு. வெளில செக் பண்ணுங்க.
அண்ணே காலி, காடி காலி. நூற்றி பத்து ரூபா. வாங்க வாங்க வாங்க. அடுத்து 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 யாரு அடுத்து யாரு? அப்போ இதில் வேண்டாம்ல அண்ணா. இதுலேருந்து ஒரு கிலோமீட்டரில் தான் அந்த நம்ம பிளேஸு, நூடுல்ஸ் சாப்பிட்ற பிளேஸு. ஒரு கிலோமீட்டர் தான். அதான் வேகமாக போயிடாதீங்க. அவர் முந்தி முந்தி போகிறாரு. வண்டியில் காற்று பிடிங்கி விட்டுருவோமா அவரு?
அவர் போனாருன்னா நீங்க போய் எங்கேயாவது நில்லுங்க, அவ்வளவுதான்.
நில்லுங்க நில்லுங்கன்ற மறுபடியும் மறுபடியும் வேறு அப்பே தட்டிடுச்சு. நல்ல வேலையை தலை அடிக்கல. போனால் போனால் பையா.
என்ன காசு நான் கொடுத்துட்றேன்.
அண்ணா காசு கொடுத்துட்டாப்லையா? ம், ஒரு லிட்டர் போமா ரெண்டு லிட்டர் ஊத்துப்பா.
போதும்.
இப்படி ராஜஸ்தானில் வந்து மாட்டிக்கிடுவோன்னு தெரியும் கிரஞ்சி பல்லு. ராஜஸ்தானா பஞ்ச குஜராத், குஜராத்தே ஏ குஜராத்.
गुजरात नहीं, कच्छ बोलते हैं, बोलते कच्छ एरिया, कच्छ बोलते गुजरात तो आगे आड़ी से आगे बोलते हैं सर, आड़ी सर से यहाँ कच्छ बोलते
ஆ மதன் கச்சர் கச் கச் ஹரப்பா. ஓ கச் போல்தே இப்போ பழைய இதில் இப்போ கச்சி போல்தேயா, இப்போ புச்சி போல்தேயா. இந்தாங்க.
हैं। कितना का पोना
ஆ தோ லிட்டர் தோ லிட்டர் பையா, ஏக் சோ பீஸ். ஆ தோ சோ பீஸ் பஸ். எவ்வளோ கொடுத்தீங்க?
ஐநூறு.
ஏன் அவ்வளோ கொடுத்தீங்க? நீங்கள் அவனுக்கு கணக்கு போட தெரியாதவன்ட்டெல்லாம் ஐநூறுரூவா கொடுத்து அவனே கிளம்பிட்டான்.
சரி,
ஐநூறுரூவா பார்த்த உடனே இந்த ஊரில் ஐநூறுரூவா தாள மொத்தமாக பார்த்துருக்க மாட்டான்.
என்னங்க
கரெக்டாக இருக்கா?
நீங்களா?
இரநூத்தி எண்பது ரூபா இருக்கணும்.
இரநூத்தி
எண்பது. ஆ பழைய காலத்து நோட்டு இந்த இந்த நோட்டெலாம் த தடை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ரைட்டு, இந்தாங்க அவரோட நூற்றி பத்து. வேலை முடிஞ்சிட்டு. ஸ்வீட்டு, சுருட்டு, சிப்ஸு, இந்த மூணு தான் இருக்குது. டீ இருக்குது. டீ போடுற ஸ்டைல். ஓ இது அந்த நம்ம மகாராஷ்டிராவில் பார்த்தலாம் அதே கடை, அந்த மாதிரி டீ. இப்படியே சுற்றினா டீ இல்லைம்ல. நல்லா கொடு. அத்தக்கணை. ஆமாம், உங்களுக்காக அவசரப்பட்டு கழட்டினேன், இப்படி பண்ணிட்டியல்.
அவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துட்டோம்னா நம்ம
நீங்கள் போங்க, இன்ஜின் போச்சு போங்க. எனக்கு பாலசோர் தாண்டியே போவோம். ஆனால் பாலசோரில் பெட்ரோல் இருந்தால் போட்டுருவோம். நயாரா பெட்ரோல் இருக்க மாதிரி காட்டுது. இருபத்தி ஆறு கிலோமீட்ரு.
ரொம்ப கம்மியாச்சுன்னா போயிடும், பம்பும் போயிடும்.
இப்போது இந்த இங்கே ஒரு ஊர் இருந்துச்சுங்க. இந்த ஊரில் என்ன பண்ணாங்கன்னா, மவுண்ட் அபு வந்து இன்னும் முப் நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. மவுண்ட் அபு போக முடியாது. இப்போ லோக்கல் ராஜஸ்தான் ரைடர்ஸ் இருக்காங்க, இந்த இடத்துல நின்னாங்க. அவங்ககிட்ட கேட்டோம், சரி அதுக்கு முன்னாடி என்ன ஊர் இருக்குது என்னன்ட்டு. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு வியூ பாயிண்ட் சொன்னார்ல, அதுக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணி போயிட்டார். லோக்கல் ஆத்மி இந்த ஊர்காரரு. அவர்கிட்ட நம்ம அவர் கைடு மூலம், ஏன்னா இது ஃபாரஸ்ட் ஏரியாவில் உள்ளே போய் ஒரு வியூ பாயிண்டில் காட்டுறாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அது கூப்பிட்டு போகிறதுக்கு வந்து இந்த தம்பி தான், அந்த அண்ணன் தான் வரணும், இந்த லோக்கல் ஆள். ஸோ அவருக்கு ஒரு இரநூறுவா கொடுத்தோம்னா அவர் கூப்பிட்டு போவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நாங்கள் கூப்பிட்டு போயிட்டு உள்ளே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு உடனே கூப்பிட்டு வரணும், வெளியே வரணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, இது வந்து ரைடர்ஸ் ஹெல்ப் எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது பார்த்தீங்களா. டக்குன்னு ஒரு கைடை எடுத்து கொடுத்துட்டாங்க நமக்கு. அண்ணையா பின்னாடி வாங்க அண்ணையா. ஆ அவர் அண்ணையா, ஆ அவர் பாட்டுக்கு ஏறி போயிட்டாரு. பின்னாடியே போங்க, முன்னாடி ஏறாதீங்க. இப்படி இறக்கி கூட்டு போகிறாங்க. வேற லெவலில் ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு கூகுள் எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிச்சு. கூகுள் இல்லை, செந்தில் அண்ணனோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணார். அதனால் கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். அதுக்கு லோக்கல் கைடு கிடைச்சாங்க பாருங்க, அதுதான் வேறு லெவலு. இது ஃபாரஸ்ட் இடமா, அதனால் லோக்கல் கைடை வச்சு அப்படியே போயிட்டு டக்குன்னு ஒரு ஃபோட்டோ நாலு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஓடியாந்துருவோம். அதுவும் சன்செட் டைம் சூப்பராக இருக்க போகுது. எங்கே ஆற்றுக்குள்ளெல்லாம் போகுது கட்சி ஆஃப் ரோடு விட்டு போயிட்டுருக்காரு. ஓ இப்போ அண்ணையா பயப்படுறாரு. அண்ணையா விரட்டி போங்கோ. சிந்து சமவெளி நாகரிகம் மாதிரி ஹரப்பா நாகரிகம் மாதிரி வேற ஏதாவது நாகரிகத்துக்கு கூட்டு போறாரா? இருக்கலாம் இருக்கலாம். தோசை தான் கொடுக்கணும் அண்ணா, தோசை. ஆ ஓகே. கல்லும் முள்ளும் ரைடருக்கு மெத்தை. ஐயோ பார்த்த மாட்டி போனா திட்டுவானுங்களே. ஆ அவரே எவ்வளோ ஸ்லோவாக போறாரு. வச்சாம்பர்டா ஆப்புன்ன மாதிரி எவ்வளோ பெரிய ஆஃப் ரோடு பாருங்க. ஆமாடே ஆமாம், தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் போயிட்டே இருக்கான். இதான் குஜராத்தி ராஜஸ்தான்காரங்கிட்டலாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ரொம்ப காட்டுக்குள்ளே டீப்பாக போகுதுங்க. காய்ஸ் நான் இதை பதிவு பண்ணிக்கிறேன். நாங்கள் காணலைன்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சிருங்க எங்களை. நாங்கள் இதுக்கு முன்னாடி ரன் ஆஃப் கட்சி பார்த்துட்டு வந்தோம், ஹரப்பாவை தாண்டி வந்தோம். அதனால் கண்டிப்பாக இதுக்கு இடப்பட்ட ஊரில் தான் நாங்கள் எங்களை நாலு பேரையும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உயிரோடு தான். அப்படியா?
அவரை காணோம், அவர் வர்ற வேகத்தில் வரல. ஆ போடு அண்ணா, அண்ணனை காணோம், அண்ணையாவை. வரட்டும் வரட்டும். இல்லை அவன் நிற்க விடா. ஏ வெ வெயிட் பண்ண பையா. அண்ணன் அண்ணன் இவ்வளோ அடிப்படல அண்ணன் உங்களுக்கு. ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஓகே ஓகே பையா. ஆ ஒன்றும் இல்லை, வண்டிக்கும் ஒன்றும் இல்லை.
नहीं सर,
ஆ அதாவது டக்கு டக்குன்னு கீரை டவுன் டவுன் பண்ண மாட்டீங்களா? அந்த வண்டியில் ஏறுங்க, நான் போகிறேன்.
ये मेरे को दे लो, ये ले लो।
ஆ பை ऊपर चल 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 चल.
ऊपर चला।
ஆ சலோ சலோ. கீழே விழுந்துட்டாரு ஆஃப் ரோட்டில். ஹிமாலயன் வச்சுட்டு கீழே விழுந்துருக்கா அப்படியே. ஆச்சரியம். ஏ பையா அது என்னன்னு கிடக்கு பாருங்க.